ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுமக்களுக்கான சேவை செய்யும்போது அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப நிதானமாகவும் யோசனையோடும் பேசுறது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் பொதுமக்களை ரொம்பவுமே காயப்படுத்திடுது. அப்படி தான் சமீபத்தில் பார்த்தோன்னா நடிகரும் மக்கள் நீதி மைய கட்சியினுடைய தலைவருமான கமல்ஹாசன் அவர்கள் வந்து தக்லைஃப் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் பேசும்போது கன்னட மொழி வந்து தமிழ்லேருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி பேசுனதுனால கர்நாடகாவில் அது சம்மந்தமாக நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கு. அது சரியா தப்பாங்கிறத தாண்டி அப்படிப்பட்ட வார்த்தைகளை பொது மேடையில் பேசும்போது ரொம்ப யோசனையோடு பேசியிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் தற்போது பார்த்தோம் அப்படின்னா நிறைய சர்ச்சைகளில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நடிகரும் தவெக கட்சியினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் வந்து அதாவது பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுக்கறது வருஷம் வருஷம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கல்வி விருது வள விருது வழங்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னாக்கா, அதாவது வந்து நீட்டு தேர்வு மட்டும்தான் வாழ்க்கையா, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பொது மேடையில் பேசிட்டாங்க. இதனால் நீட்டு தேர்வு காரணமாக மா பாதிக்கப்பட்ட மாணவர்களாக இருக்கட்டும், அவங்க குடும்பத்தினராக இருக்கட்டும், நிறைய பேர் இது சம்மந்தமாக வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தோம் அப்படின்னா நிறைய கட்சிகளும் சார்ந்து இப்போ விஜயோட இந்த கருத்துக்கு அதாவது வந்து ரொம்பவுமே கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா தவெக கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை பரிசு வந்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியில் பேசும்போது நீட்டு மட்டும்தான் உலகமா, நீட்டை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. அது சா நிறைய அது அது பேசுனதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் இது சம்மந்தமாக நிறைய சர்ச்சைகள் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர் பல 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 பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தோன்னா திமுக கட்சியில் இருக்கக்கூடியவங்க பல பேர் வந்து விஜய் அவர்களுடைய இந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தோன்னா அரியலூர் மாணவி இருக்காங்க இல்லையா, அரியலூர் மாணவி நீட்டுன்னு கா நீட்டு காரணமாக அவங்க வந்து அனிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்களோட அண்ணன் மணிரத்னம் தன்னோட எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீட்டு மட்டும்தான் உலக ப உலகமா, படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் வந்து பேசியிருக்கிறது வந்து உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நடிகர் வந்து குழந்தைகளிடம் வேண்டுமானால் அவங்க அந்த சொல்கிறதை கேட்கலாம். சினிமா துறையிலிருந்து அப்பா அப்பாவால் வந்து நடிக்க வந்திருக்கிறாங்க, விஜயோட அப்பா தான் அவங்கள வந்து பெரிய ஒரு நடிகராக மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நிறுவனம் மூலம் மகனை வந்து பெரிய ஒரு இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய நிறுவனத்து மூலமாக அவர் வந்து டைரக்டராக மாற்றிருக்காங்க. மூட்டை தூக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய தந்தை இருக்கக்கூடிய அனிதா போல இருக்கக்கூடியவங்க வந்து படி அவங்க வந்து நினைக்கக்கூடியதை படிக்கிறதுக்கு இந்த நீட்டு தேர்வு ரொம்ப பெரிய ஒரு தடையாக இருக்குது. அது குறித்து வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்க கருத்து வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. இது மாதிரி பல பேர் வந்து விஜய் அவர்களுடைய இந்த கருத்துக்கு வந்து நிறைய வந்து அதாவது வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக அரசியலில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய லாபத்துக்காக ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி பேசிடுவாங்க. ஆனால் அது பொதுமக்களை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிற விஷயத்த இந்த கட்சி தலைவர்கள் வந்து யோசித்து பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.